Hey guys, welcome back to FCC French Fry. பொங்கலுக்கு கரும்பு, இஞ்சி, மஞ்சள் எல்லாம் வேண்டியிருப்போம். சும்மா வீட்டில் இருக்கண்டா இதை ட்ரை பண்ணி பாருங்க. Let's start. நாங்கள் ஒரு துண்டு கரும்பு வேண்டினாங்கள். இது ஒரு முழம் வரும், ரெண்டாக பிளந்து வச்சிருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியும் எடுத்திருக்கிறேன். இதோட உங்களுக்கு தேசிக்காய் சாறு சேர்த்திங்கன்னா நல்லா இருக்கும். மென்ட் இலை வச்சு குடிச்சிங்கன்னாலும் நல்லா இருக்கும். கரும்புன்ற தோலை நல்லா சீவி எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி துண்டுகளாக வெட்டி வச்சுக்கொள்ளுங்க. கழுவி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. தோலில் இருந்து அந்த டஸ்ட் மாதிரி ஒன்று வருகுது, அது கரும்பில் சேராமல் கழுவி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஒரு புளியங்கொட்டை சைஸில் இஞ்சி சேர்த்துருக்கிறேன். நான் பிளடி மிஸ்டேக் பண்ணிவிட்டு அதை வந்து ஜூஸரில் போட்டுட்டேன். ஜூஸர் பழுதானது தான் மிச்சம். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு நல்லா பிழிஞ்சு வடித்து பிழிஞ்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல குட்டி கொஞ்சம் தான் வரும், ஷார்ட் ஒன்று வரும். அதை அப்படியே குடிச்சிங்கன்னு சொன்னால் ஒரு பிளேன் டீ குடித்த டேஸ்ட், இஞ்சி பிளேன் டீ குடித்தா எப்படி இருக்கும்? குடிங்க, அப்போ குடிங்க. நல்லா இருக்கா? குழந்தைகளுக்கு ஹெல்த்தியாக ட்ரிங்க் கொடுக்கணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Until then, take care, bye. Don't forget to subscribe.